திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எடப்பாடி அருள்தரும் தேவகிரி அம்மை உடனமர் பிரசன்ன நஞ்சுண்டேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி. 63 நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி. நால்வர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. ஞானாசிரியர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். சிவா திருச்சிற்றம்பலம். 108 நாட்கள் தொடர் சொற்பொழிவாக திருமந்திரம் உணர்த்திய சிவ நெய் என்ற தலைப்பில் ஒரு பயிற்சி வகுப்பு மூலம் நாம் அன்பர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்று திருமந்திரம் 12வது பாடல். மண்ணளந்தான் மலரோன் முதல் தேவர்கள் எண்ணளந்து இன்னும் நினைக்கிலார் ஈசனை, விண்ணளந்தான் தன்னை மேலளந்தார் இல்லை, கண்ணளந்தான் எங்கும் கடந்து நின்றானே. சுவாமி எப்படிப்பட்ட பெருமைக்குரியவர், அப்படிப்பட்ட பெருமைக்குரியவரை இவங்க தேவர்கள்லாம் அளக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இவர் எவ்வளோ பெரிய சுவாமி, எவ்வளோ பெரிய நீளத்தில் இருக்க, உயரத்தில் எங்கே எவ்வளோ உயரத்தில் இருக்கிறாரு, பூமிக்கடியில் எவ்வளோ ஆழத்தில் இருக்கிறாருன்னு அளந்து முயற்சி பண்ணிட்டுருக்கிறாங்க. திருவண்ணாமலையில் சுவாமி அடிமுடி தெரியாத அண்ணாமலையாரையே அளக்கிறாங்க. அவராக இவங்ககிட்ட சிக்கிக்குவாரா? உலக பொருட்கள் மீது ஆசை கொண்டவர்கள் அளந்தா சிவபெருமான் அளக்க முடியுமா? உலகத்தில் இருக்கிற அத்தனை மாய பொருட்களையும் ஆசைப்பட்டுக்கிட்டு நமக்கு கிடைக்கிற சுகபோகங்களையெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு நம்ம எண்ணங்களில் எப்பயுமே சுயநலமாக இருந்து கொண்டு அவரை நினச்சிக்கிட்டு இருந்தால் அவரை அடைய முடியுமா? அது மாதிரி தான் நம்ம எண்ணங்களில் வந்து நம்ம நிறையா உலக ஆசையெல்லாம் வைத்துக்கிட்டு நான் சுவாமியை அடைஞ்சிறேன் அடைஞ்சிறேன்னு நம்ம இருக்கிறோமே, அதே எண்ணங்கள் அந்த புத்தியில் தான் அந்த தேவர்களும் நாம் சாமியை அளந்து போடலாம், அவர் என்ன என்ன நீளம் என்ன அகலம் என்ன, அவரை நம்ம பார்க்காத விட்றதில்ல அப்படின்னு அப்பயெல்லாம் முயற்சி பண்ணிருக்கிறாங்க. வழிபாட்டு முறையில் இன்றைய காலங்களை விட அன்றைய காலங்கள் மிகவும் ஆகம முறைப்படி மிகவும் துல்லியமாகவும் மிகவும் கண்ணியமாகவும் வழிபாடு நடந்திருக்கிறது. அடியார் பெருமக்கள் வழிபாடு இன்றைய காலத்தை விட பல நூற்றாண்டுகளுக்கு நால்வர் பெருமக்கள் வாழ்ந்த காலங்கள், 63 நாயன்மார்கள் வாழ்ந்த காலங்கள் எல்லாம் வழிபாட்டு முறை 100% சுவாமி கிட்ட நம்ம நெருக்கமாக இருந்திருக்கிறாங்க. அவங்களாலேயே அப்போல்லாம் பயங்கரமாக அன்பு காட்டியே அவங்க அடைய முடியல. இன்றைக்கி காலத்தில் நம்மளாம் ஒன்றுமே அன்பு காட்டுறதில்ல, எல்லாமே சுயநலமாக இருக்குது. நம்ம அன்பு காட்டுறோம்னா அந்த இடத்துல ஒரு சுயநலம், வணக்கம் வாங்க அப்படின்னு முதல்ல நம்ம சுயநலம்தான் நம்மளை முன்னாடி போய் நிற்குது. நம்ம அன்புன்னு ஒன்று காட்டுறோம் அப்படின்னாவே அங்கே சுயநலம் மறைஞ்சிருக்குது. அதுதான் மாயை, ஆணவம். நம்ம அன்பெல்லாம் சுயநலமாக போச்சு. அன்னைக்கு இருந்த அன்பு வேற, இன்னைக்கு இருக்கிற அன்பு வேற. இந்த அன்பெல்லாம் காலப்போக்கில் பல நூற்றாண்டு காலமாக இருந்த அன்பு இன்று எல்லாம் 21ஆம் நூற்றாண்டில் அன்பு சுயநலமாக போய்விட்டது. அந்த அன்புக்கு மரியாதை இல்லாத போச்சு. இன்னைக்கு யார் இடத்துலையும் நம்பிக்கை இல்லை. அவன் ஒருத்தரை ஒரு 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 செகண்டுக்கு கூட ஒருத்தரை நம்ப முடியாமல் சூழ்நிலை மாறி போச்சு. அன்னைக்கெல்லாம் அந்த நம்பிக்கை என்பது காலங்கள் கடந்து அந்த நம்பிக்கை, அந்த உணர்வு, அந்த சொன்னால் அந்த சொல்லு கரெக்டாக இருக்குங்க, அவர் சொன்னாரா கரெக்டாக இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இருக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பிக்கை இல்லை. இன்றைக்கி பொருட்களையும் நம்ம காசு பணங்களையும் மறைப்பதில் தான் கவனம் இருக்கிறோம். எல்லாமே நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கை காலகட்டங்களை நாம் வாழ்ந்துக்கிட்டு சிவபெருமானை நம்ம அடைஞ்சிடணும், திருவடியை பிடிச்சிடணும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அது தப்பு இல்லை. வருங்காலத்தில் நம்ம பயிற்சிகள் மூலம் எதை எதெல்லாம் நம்ம தப்பு செய்கிறோம், சிவ வழிபாட்டுகளில் எங்கே தவறு நடக்குது, நாம் ஏன் இறைவனை உணர முடியல, இறைவன் நம்ம மனக்கண்ணில் வரமாட்டேங்கிறாரு. நாம் தூங்கி எந்திரிச்சோம்னா சுவாமி அன்னைக்கு கனவுல வந்திருக்கணும். நல்ல அன்பர்கள் அந்த இடத்துல சுவாமி கனவுல தான் வருவணும். அவர் வந்துக்கிட்டு போய்கிட்டு இருந்தால் தான் அந்த ஆன்மா இறைநிலைக்கு போகுதுன்னு அர்த்தம். சுவாமி கனவுலையே வரல அப்படின்னா நம்ம நல்ல விதமாக விதவிதமாக சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்னு அர்த்தம். சாப்பிட்டு உடம்பை பெருத்துக்கிட்டு நான் தான் அந்த பெரிய ஆள் அப்படின்னு காட்டிக்கிட்டு இருக்கிறோம். வேறு வகையில் இங்கே வேணால் நம்ம பெரிய ஆளாக காட்டிக்கலாமே தவிர இந்த உடம்புல இந்த உசுறு இருக்கிற வரைக்கும் இவன் வக்கீல் பெரிய ஆளுப்பா, வக்கீல் அப்படியே அவன் அப்படிப்பா இவன் அப்படிப்பான்னு சொல்லிக்கலாம். இந்த உடம்பு அவ்வளோதான், நான் கொஞ்ச நாளையில் போயிடும். இந்த நிலையற்ற உடம்பை வைத்து கொண்டு பெருமைப்படுத்தி கொண்டால் ஒன்றும் இல்லை. அதனால் அந்த நூற்றாண்டுகள் நால்வர் பெருமக்களும் 63 நாயன்மார்களும் வாழ்ந்த காலங்களில் இறைவனிடத்தில் அன்பு அப்படியே அப்படியே அவ்வளவு அன்பு மணந்தது. அன்பு எங்குமே சிவ ஒளியாக இருந்தது. எப்பொழுதும் திருச்சிற்றாம்பலம் நம சிவாயம், அரஹர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி திருமுறைகளை பாடி இந்த பூமி அப்படியே செழித்து ஓங்கியது. இன்றையெல்லாம் கலப்படமாகிவிட்டது. நமது அன்பும் கலப்படமாகிவிட்டது. எல்லாம் போலியாக ஒரு வேஷத்தை போட்டுக்கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எல்லாம் காசு பணம் இருந்தால் கையெடுத்து கும்பிட்றோம். பணம் இல்லாதவனை கண்டா அவன் கிடக்கிறான் போகட்டுன்னு நினைக்கிறோம். இப்படியெல்லாம் ஒரு கால சூழ்நிலை போயிட்டுருக்குது.
எந்த இடத்துல அன்பு அதிகமாக இருக்கிறதோ அந்த இடத்தில் இறைவன் மிக சிறப்பான முறையில் இருப்பார். நாம் இந்த பாகுபாடுகள்லாம் பார்க்கக்கூடாது. நாம் மனுஷன் பிறவியாக இருக்கிறோம், அதனால் எல்லாம் இருக்கிறது தப்பு இல்லை. வருங்காலத்தில் நம்ம சிவநிலைக்கு போகணும், சிவபெருமான் திருவடியை அடையணும்னா சில பயிற்சி முறைகளை கடைபிடித்தாக வேண்டும். நம்ம மற்றவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னா சுவாமி எல்லாத்தையும் கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. சுவாமியுடைய பெயரை சொல்லி நாம் பெற்றுக்கொள்ளும் செல்வங்கள் கூட எல்லாமே கண்காணிச்சிட்டு இருக்கிறாரு. சுவாமிக்கு நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு நம்ம வாங்கி வாங்கி நமக்காக சேர்த்திக்கிட்டு இருக்கிற பொருளுக்கு நம்ம கணக்கில் சேர்த்துற சாமிக்குன்னு வாங்கின பொருட்கள் எல்லாம் சுவாமிக்கு நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன், நான் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன், மக்களுக்கு நான் உணவு கொடுக்குறேன், அடியார்களுக்கு உணவு கொடுக்குறேன் அப்படிங்கிறத எல்லாம் சொல்லி நம்ம சேர்த்துற செல்வங்கள் எல்லாம் அடியாருக்கு உணவு கொடுக்குறேன், அடியாருக்கு விழா பண்ணுறேன், அப்படி திருக்கோயில் கட்டுறேன், திருப்பணி செய்கிறேன், இப்படியெல்லாம் பொருட்களை இறைவனுக்கு பெயரை சொல்லி நாம் சேர்த்துகிறோம். இந்த சேர்த்துற பொருளெல்லாம் நம்ம இடத்துல இருக்குது, அவர் கணக்கு வச்சிருப்பார். ஆனால் நாம் எந்த சூழ்நிலையும் இப்படியான அழிவுக்கூடிய பொருட்களை சுவாமி பேரை சொல்லி சேர்த்தக்கூடாது. அது மிகவும் நமக்கு ஆபத்தான ஒரு நிலையை முடியும். நாம் எப்பொழுதும் நம் மக்களிடத்தில் நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அவர் ஒன்று சொன்னால் சரியாக இருக்கும். அவர் இறைச்சேவையில் மிக தெளிவாகவும் வெளிப்படையாகவும் இருக்கிறார். அவர் எதையும் மறைப்பதில்லை என்று சொல்ல அளவிற்கு இன்னைக்கு அன்பர்கள் இல்லை. இன்னைக்கு நான் அடியார்கள் பெருமக்களுக்கு ஒன்று செய்கிறேன் அப்படின்னு சொல்லும் அளவுக்கு வெளிப்படையான தன்மை உடையவர்கள் இன்று இல்லை. அவர்கள் எவ்வளோ பெரிய நிலையில் இருந்தாலும் அவர்கள் மறைப்பொருள் மறைக்கிறாங்க, மறைச்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த மறைத்தல், நாம் இறை ரகசியங்களை மறைக்கலாம், இறை பொருட்களையோ அவர் பெயரை சொல்லி பெற்றுக்கொண்ட பொருட்களையோ நாம் எப்பொழுதும் தனியாகவும் ஒரு சிந்தனையில் ஒரு கணக்கில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடாது. அந்த கணக்கு நம்மளுடைய சிவபெருமானை சிந்திக்கிற அந்த தப்பு இல்லை, ஏதோ வாழ்ந்து கொஞ்ச காலம் வாழ்கிறதுக்காக செய்கிற செயல்முறைகள் தான் இது. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் பணம் சம்பாதிக்கிறது நம்ம கஷ்டம். எல்லாம் நம்ம கஷ்டப்பட்டால் தான் இன்றைக்கி பணம் 10 ரூபா சம்பாதிக்க முடியும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சுவாமியோடைய திருவருளில் கிடைக்கிது. அது கிடைக்கிறது தப்பு இல்லை. தேவையற்ற பொருட்கள் நமக்குள்ளே இருந்துச்சுன்னா அதனுடைய பாதுகாக்கிற எண்ணங்கள் தான் அதிகமாக இருக்கும். இறைவனை நினைக்கிற சிந்தனைகள் நேரங்கள் குறைந்துவிடும். நம்ம இடத்துல எதுவுமே எந்த ஒரு மறைத்தல் பொருளும் இல்லாமல் இறைவனை நினைக்கக்கூடிய ஆற்றல் கிடைச்சிச்சின்னா என்னாலும் இறைவனை நினைக்கக்கூடிய நேரங்கள் அதிகமாகும். பயமில்லாமல் இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும். எந்த விதத்திலும் ஈசனன் பொருள் நம்மக்கிட்ட எதுவுமே இருக்கக்கூடாது. நமக்கு திருநீர் உத்ராட்சகம் மட்டும் அவன் உரிமை பொருள்களை நாம் அனுபவிக்க இறைவன் கொடுத்திருக்கிறான். மற்ற இதெல்லாம் இறைவன் பார்த்து கொடுக்கும் காலகட்டத்தில் அவனுடைய அன்புக்கிணங்க நாம் வாழ்ந்து வர வேண்டும். நமக்கு அவர்கிட்ட இருந்து ஒன்று வருதுன்னா நமக்கு அவருடைய அன்பாக தான் இருக்கணும், அவருடைய திருவடியாக தான் இருக்கணும். வேறு எதுவாக இருந்தாலும் சரி, இந்தாப்பா ஏதோ கொடுத்தாரு, இந்த மக்களுக்கு தேவைக்கு பயன்படுறீங்க, எடுத்து பயன்படுத்துங்க அப்படின்னு விட்டுறணும். இப்படி தேவர்களெல்லாம் தனக்காக பொருள் சேர்த்துனாங்க, புகழ் சேர்த்துனாங்க. அப்புறம் எல்லாம் புகழும் பொருளும் சேர்ந்த பிறகு என்ன பண்ணுன்னா இன்னும் சோதித்து பார்க்கக்கூடிய எண்ணங்கள் வரும். தேவர்கள் சாமி பக்கத்திலே இருந்து கூட எல்லா வசதி வாய்ப்பும் சாமி அவங்களுக்கு கொடுத்துருந்தார். இன்னும் வசதி வாய்ப்புகள் இல்லை. அவங்கெல்லாம் தேவர்களுக்கு உன்ற வசதி வாய்ப்புகள்லாம் நமக்கெல்லாம் இல்லை. அவங்க வந்து எப்பயுமே சிறப்பாக வாழக்கூடியவர்கள். தேவர்கள் அங்கேயும் இருக்கிறாங்க, இங்கேயும். தேவர்கள்னால் இங்கெல்லாம் பணம் வசதி படைத்தவங்க, பணக்காரங்க தான் இங்கே தேவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு எல்லா விதமான சலுகையும் ஈஸியாக பணத்தாலே அவங்க கிடைக்கும். இல்லாதவர்கள் தான் மக்கள். அது மாதிரி மண் உலகத்தில் வாழ்கின்ற இல்லாத மக்கள் தான் சாதாரண மக்கள் மாதிரி இருக்கிறாங்க. சாதாரண மக்களோ நீ கோடீஸ்வரனோ அதை பற்றிலாம் இன்றைக்கி ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. நீ எப்படியாப்பட்டவனா கூட இருந்து கொள். ஆனால் ஈசனை நினைப்பவர்கள் மட்டும்தான் இங்கு இடம் உண்டு. இந்த உலகத்திலேயே மிக உயர்ந்த பதவி தொண்டர்கள் பதவி. ஏன் அந்த தொண்டர்கள் உள்ளத்தில் சுவாமி இருக்கிறார்னா தொண்டர்கள் எதையும் எதிர்பார்க்க மாட்டார்கள் அப்படிங்கிற சுவாமிக்கு வலுவான நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நாம் வந்து பொய்யாக்கக்கூடாது. தொண்டர்கள் உள்ளத்தில் இறைவன் இருக்கிறான். இந்த பிரம்மனும் விஷ்ணு எல்லாருமே அளந்து பார்க்குறாங்க. இந்த பாடலில் அதான் சுவாமி திருமூலர் சொல்கிறார். அவங்கெல்லாம் அளந்து பார்க்குறாங்க, அளக்க முடியல. இப்படிப்பட்ட சுவாமி கண்ணொளி. அவன் வந்து அடியார்கள் உள்ளத்தில் சுவாமி எப்பொழுதும் இருக்கிறாரு. எப்படி அப்படி தேவர்களே முடியாது, அவங்களாம் ஏற்கனவே இறைநிலையில் இருக்கிறவங்க, அவங்களே சுவாமியை பார்க்க முடியல. அடியார்கள் உள்ளத்தில் தொண்டர்கள் உள்ளத்தில் இருக்கிறார். எப்படி அப்படியேப்பட்ட சாமி ஒரு அப்படியே ஒரு இந்த சாதாரண ஒரு மனிதன்கிட்ட வருவார். நான் ஒரு உத்தராஜம் திருநீர் அணிஞ்சு அவரை நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், என் உள்ளத்தில் வந்துடுறாரு. ஏன்னா எதையும் எதிர்பார்க்காமல் இருக்க வேண்டும். அந்த ஒரே எண்ணங்களுக்கு மட்டும்தான் சுவாமி வர்றார். சுவாமி தங்கள் திருவடி மட்டும் போதும் அப்படின்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் நம்ம சாமி நம்ம கிட்ட வராரு. அந்த ஒரு உயர்ந்த எண்ணங்கள் தான் நம்மளை வந்து அங்கு அந்த உயர்ந்த எண்ணங்கள் சுவாமி அளக்கவே முடியாத உயரத்தில் இருக்கிறவர் திருச்சிற்றாம்பலம் தில்லையம்பலம் நடராஜ பெருமானே நஞ்சுண்டேஸ்வர பெருமானே நமச்சிவாயம்னு சொன்னாவே அந்த செகண்டுக்குள்ளே நம்ம இதயத்தில் வந்துடுறார். அவர் அவ்வளோ பெரிய இயக்கங்களை செஞ்சிகிட்டு இருக்கிறார். அவர் என்ன பொறுப்பு இல்லாத அந்த மாதிரி ஊரையே சுற்றிக்கிட்டு இருக்கிறார். அவர் எவ்வளோ பெரிய பிரபஞ்சத்தை இயக்கணும், இந்த அண்ட சராச்சரங்கள்லாம் இயக்கணும். ஒவ்வொரு தாய்மார்கள் உடன் கருவுற்ற குழந்தையாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் நாம் அவங்க சரி அந்த இயக்கங்கள்லாம் நடக்கணும். உயிர்களிடத்தில் இயக்கங்கள் நடக்கணும். கடல் பிரபஞ்சம் எல்லாம் ஒரு செகண்டு இப்படின்னு மாறி போச்சா சுனாமி இப்படி எல்லாம் வந்து நம்மளையெல்லாம் முழுகடிச்சு போயிடும். அது எல்லாமே அந்தந்த திசையில் கரெக்டாக இயங்கிட்டு இருக்குது. இங்கெல்லாம் எதை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிறோம்? உலகத்தையே தாங்கி பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லை. நாம் ஏதோ குடும்பத்தை தாங்கி பிடிக்கிறோம். நாம் இல்லைன்னா அந்த குடும்பம் நடுவீதிக்கு போயிடும் அப்படின்னு நாம் நினச்சிட்டு கோயில் பக்கமே வராத இருக்கிறாங்க நிறைய பேர். இந்த உலகத்தை தாங்கி பிடிக்கிறதுக்கே யாரும் இல்லை. நாம் குடும்பம் நம்மளை விட்டா அந்த குடும்பம் கெட்டு போயிடும், அந்த குடும்பம் நடுத்தெருவுக்கு சோத்துக்கு இல்லாமல் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி குடும்பம் குடும்பம் பிள்ளைங்க பிள்ளைங்க, எனக்கு பிள்ளைங்க இல்லைன்னா தூக்கம் வரல, எனக்கு பேர பிள்ளைங்களை பார்க்கல, எனக்கு மனசாக்கா எனக்கு ஏதேதோ ஆகி போயிடுது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மாய வாழ்க்கை, அந்த பாசம், அந்த பந்தம் இதெல்லாம் எப்படி வருதுன்னா, ஏற்கனவே உன் பிள்ளையாக பிறந்திருக்கணும், முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவம், அவன் எவனோ ஒரு எதிரி, நான் அவனை சண்டை பண்ணிருப்போம், அவன் பங்கும் பங்காளியில் பேசியிருப்பான், அவனான் தான் பிள்ளையாக பிறந்து இன்னைக்கு நம்ம சொத்தை நாம் அவன் தின்னுட்டு இருக்கிறான். போன ஜென்மத்தில் நம்ம கடன் கட்டாதவங்களாம் நமக்கு பிள்ளையாக பிறப்பான். முன் ஜென்மத்தில் நீங்கள் கடன் வாங்கியிருப்பீங்க, அதை கட்டாமல் ஏமாந்து செத்து போயிருப்பீங்க. இப்போ அவன் கடன்காரன் நமக்கு பிள்ளையாக பிறந்திருப்பான். அவன் பிள்ளையாக பிறந்து நாம் இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு சம்பாரித்து வைக்கிறோம், அவன் அனுபவிக்கிறான். இங்கே இதெல்லாம் இதுதான் நடக்குது. நாம் கட்டாத கடனுக்கு நம்ம பிள்ளைங்க, நம்ம கட்டாத கடனுக்கு நம்ம பேர பிள்ளைங்க, நம்ம கட்டாத கடனுக்கு தான் நமக்கு தகுந்த மனைவி அமைஞ்சிருக்குது. புண்ணியங்கள் செய்திருந்தால் அதற்கு தகுந்தாற்போல் சிவ வழிபாட்டில் இருப்பார்கள். சிவபெருமானுடன் எப்பொழுதும் நேசிப்பார்கள். சிவபெருமான் ஆலயங்களில் சென்று கோலமிடுவார்கள். தண்ணி தெளித்து என்னாரும் சிவாலயத்திற்கு ஏதாவது ஒரு தொண்டு செய்ய வேண்டும் என்ற எண்ணமே இருக்கும். உங்கள் சொத்துக்களெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு யாருக்கும் தராமல் தான் உடம்பு மட்டும் இப்படி பெருசாக ஆக்கிக்கிட்டு இருக்கிற உலகத்தில் இருக்கிற அத்தனை நோயும் வெளியிலையும் இருக்குது, உடம்புலையும் இருக்குது. அப்புறம் நாம் எப்போதும் ஆஸ்பத்திரியே இருக்கிறோம். அப்புறம் எங்கே கோயிலுக்கு வர முடியும்? இந்த மூணு தான் தெரியுது.
ஆஸ்பத்திரி எப்படியும் நம்ம சாப்பிட்லாம், என்ன வேணாலும் சாப்பிட்லாம், நோய் வந்தால் பார்த்துக்கலாம், நம்மகிட்ட தான் பணம் இருக்குது இல்லை. இந்த டாக்டருங்கன்னா அதுக்குன்னு படிச்சுட்டு வந்து இருக்கிறாங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு டாக்டர். அன்றைக்கெல்லாம் ஒரே டாக்டர் எல்லா நோயும் பார்த்தான். இன்றைக்கி கண்ணுக்கு ஒரு டாக்டரு, மூக்குக்கு ஒரு டாக்டரு, வாய்க்கு ஒரு டாக்டரு, காதுக்கு ஒரு டாக்டரு, காதுக்குள்ளே காதுக்கு ஒரு டாக்டரு, முடிக்கு ஒரு டாக்டரு, தோலுக்கு ஒரு டாக்டரு, இதயத்துக்கு ஒரு டாக்டரு, எலும்புக்கு ஒரு டாக்டரு, ஐயோ அங்கே வலிக்குதுன்னா ஒரு டாக்டரு, ஐயோ இங்கே பிடிக்குதுன்னா ஒரு டாக்டரு, இப்படி எல்லாம் உடம்புக்கு இத்தனாயிரம் டாக்டர் எந்த காலத்துலையாவது உண்டா? ஏன்னா மக்களுக்கு அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குது, அந்த அளவுக்கு டாக்டரும் தேவைப்படுது. இவன் கோயில் பக்கம் வரதில்லை. அப்புறம் சாமி டாக்டருங்களை உற்பத்தி பண்ணி விட்டார், சம்பாதிக்கிறான். அரசு மருத்துவமனையில் போய் பார்க்கறதில்ல, பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறான். சமீபத்தில் 1.5 கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு அம்மாவை காப்பாற்ற முடியல. அந்த அம்மா கோயில் பக்கமே வரதில்லை. கோயில் பக்கம் வந்து அந்த சாமியை நஞ்சுண்டேஸ்வரர் கோயிலில் வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க இல்லைங்களா? அபிஷேகம் பண்ணும்போது நீங்கள் பின்னாடி கோமுகம் பக்கத்துக்கு வந்துடணும். இந்த பால் அபிஷேகம் பண்ணும்போது வெளியில் நீங்கள் சுவாமி அபிஷேகத்தை ஒரு நாள் பாருங்கள், மற்ற டைமில் அந்த வெளியில் வந்து அந்த சாமி பால் அந்த கோமுகத்தில் பிடிச்சி சிவா திருச்சிற்றாம்பலம் இருந்தால் அந்த உடம்புல இருக்கிற நோய் போயிடும். ஒரு சின்ன விஷயம், அதுக்கு கோடி ரூபா செலவு பண்ணுவாங்க. சிவாலயம் வந்து ஒரு 3 முறை வலம் வந்தால் உடலில் இருக்கிற அத்தனை ஒரு 4000த்துக்கு சம்மந்தப்பட்ட சிறு சிறு நோய்களாம் தீருதுங்கிறாங்க. பெருநோய்கள்லாம் தொடர்ந்து கோயிலுக்கு வரும்போது நோய்கள் எல்லாம் விடை, நோய்களே நம்ம உடம்புல இருக்காது. வருங்காலத்தில் வர நோய்களும் நம்ம காணாமல் போயிடும். கோயிலுக்கு வரணும், கோயிலுக்கு வரணும், அடியார் பெருமக்களை சந்தித்து வணங்கணும். அடியார் பெருமக்களை சந்திக்கும் போது நமக்கு ஞானத்துக்கு தேவையான குருநாதர்களை காட்டுவார்கள். குருநாதர் சாமி நம்ம சாமி சிவபெருமானையே காட்டுவாங்க. நம்ம குருமார்கள் எல்லாமே மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற அவங்கவுங்க நிலையில கடைசியாக என்ன சொல்கிறாங்க, மக்கள் சேவை பெருங்கருணையாளராக இருக்கணும். இப்போல்லாம் நம்ம சிறுங்கருணை, நம்ம குடும்பம் நம்ம பிள்ளைங்க அப்படின்னு இருக்கிறதெல்லாம் சிறுங்கருணை. அது சிற்றின்பம் பேரின்பங்கிற மாதிரி இது ஒரு சிறுங்கருணை. இந்த மனசில் எப்பயுமே நம்ம குடும்பம் நம்ம சுயநலமாக இருக்கிறோம் அப்படின்னு அதே எண்ணத்தில் வாழ்ந்துட்டு இருந்தால் இது சிறுங்கருணை. பெருங்கருணை நாம் எப்பொழுதும் நம்ம சாமி எப்பயும் பெருங்கருணை தான் விரும்புவார். இந்த உலகம் நல்லா இருக்கணும், உலக மக்கள் நல்லா இருக்கணும், அனைத்து உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும், எல்லா இடத்திலும் சிவபெருமான் இருக்கிறார், எல்லாத்தையும் வணங்கணும்.
பொருட்கள் தான் உங்களை காப்பாற்றுன்னு நினச்சிங்களா? உங்களை அந்த பொருளே காப்பாற்றும். இறைவன் தான் நம்மளை காப்பாற்றுவார், இறைவன் தான் நம்மளுடைய இந்த பிறவா நிலையை கொண்டு வருவார்னு நினைச்சா இறைவன் காப்பாற்றுவார். பொருள் நமக்கு தேவை, அதை விட பல மடங்கு நமக்கு சிவபெருமானுடைய திருவடி தேவை. அவரை வணங்கணும். அது இருக்குது, எடுத்தஞ்சு விட்டு அது ஏதோ நமக்கு முன் செய்த வினை. இந்த கோடி ரூபா கோடிக்கணக்கான சொத்து என்கிட்ட இருக்குது, நான் செஞ்ச வினை தான் அந்த கோடி ரூபா. அங்கே சாமி அதை வச்சுக்கிட்டு சாமியை விலைக்கு வாங்க முடியுமா? 1 கோடி ரூபா கொடுத்தா இந்த சாமி எனக்கு வந்து அருள் கொடுப்பார், அருளை போய் கோடி ரூபா கொடுத்து வாங்க முடியுமா? வாங்க முடியாது. நாம் தொண்டு செய்யணும், தினசரி ஆலயத்துக்கு வரணும், தினசரி திருமுறைகளை பாடணும், தினசரி இந்த உடல் கருவிகளாலே இறைவனுக்கு தொண்டு செய்து வருவதை தான் இறைவன் விரும்புகிறார். இப்படிப்பட்ட தொண்டுகளை நாம் செய்து வர வேண்டும். அப்பொழுதுதான் நம்ம இறைவன் மகிழ்ந்து நம்மளிடத்தில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் இங்கே 100% கேரண்டி, திருக்கோயிலுக்கு வரவங்களுக்கு நோயே வராது. நம்ம கோயிலுக்கு வராமல் ஏமாற்றி கொண்டு உலகம்தான் நமக்கு நம்பிக்கை, இந்த உலக நிலையானது, இந்த உலகத்தை நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க பார்த்தியா, அவங்க சீக்கிரமாக செத்து போயிடுறாங்க. மக்களை நம்புறவங்களாம் ஏமாந்து போயிடுறாங்க. ஐயோ என் பையன் காப்பாற்றுவாங்க. நடுத்தெருவில் இன்னைக்கு அன்னதானத்தில் வந்து பாருங்க, எடப்பாடி நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோயிலில் அந்த தாய்மார்கள் எத்தனை பிள்ளைங்களை ஆசையாக அதை வளர்த்திருப்பாங்க. எல்லாமே பெரிய பெரிய தாய்மார்கள் தான் இன்னைக்கு வந்து நின்று அந்த மத்தியானம் உணவத்தை ஒரு ரூபா சாப்பிட்டு போகிறாங்க. இன்னைக்கு நஞ்சுண்டேஸ்வரர் தான் கடைசி காலத்தில் கூட சோறு போடுறாரு. என் பிள்ளைங்க சோறு போடும் அப்படின்னு ஆசை ஆசையாக கஷ்டப்பட்டு 60 வருஷத்து வாழ்க்கையை இழந்து விட்டு இன்னைக்கு நஞ்சுண்டேஸ்வரர் தான் சோறு போடுறாருன்னு அவர் தான் இப்போ அவர் சாமி தான் இப்போ மீண்டும் காப்பாற்றுறாரு. சுவாமி ஏன்னா பெருங்கருணை உள்ளவர், அவர் தாய் உள்ளம் கொண்டவர். எல்லாரும் உயிர்களும் இறைவன் திருவடியை சேரணும். அவங்க அந்த ஒரு ரூபா சோத்தை அள்ளி அந்த நஞ்சுண்டேஸ்வரர் கோயிலில் ஒரு ரூபா சோத்து கூட அந்த பிள்ளைங்க போடாமல் துரத்தி விட்டுறாங்க பற்றி, அந்த சோத்தை அள்ளி சாமி கொடுத்தாரு. ஐயோ நம்ம கடைசி காலத்தில் சாமி கொடுக்குறாரு. இத்தனை நாள் அந்த பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்கன்னு கோயில் பக்கமே அந்த கடவுளை நம்ம பார்க்காம இருந்தோம். இன்றைக்கி நம்ம கோயில் பக்கம் வராதவனுக்கு ஒரு பசி, இந்த பசி தீருத அப்படின்னு பெருங்கல் அந்த கண்ணீர் மல்க அந்த சாப்பாடை அள்ளி சாப்பிட்றாங்க. நம்ம பிள்ளைங்க, நம்ம பெற்று வளர்த்த பிள்ளைங்க நமக்கு சோறு போடலையே, இந்த நஞ்சுண்டேஸ்வரர் இன்னைக்கு ஒரு சோறு மதியானம் கொடுக்குறாரு அப்படின்னு. எல்லாம் எது பெருசு, எல்லாம் ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் அந்த சூழ்நிலைகள் தான் மாறுமே தவிர அந்த குடும்பம் டிஃப்ரெண்ட் ஆகும்னா எல்லா இப்போ சாதாரண ஏழை குடும்பத்தில் இருக்கிற அதே சோகம்தான் பெரிய குடும்பத்தில் இருக்குது. ஒரு ஏழை குடும்பத்தில் நடக்கிற மரணம்தான் ஒரு பெரிய அரசியல்வாதி குடும்பத்திலையும் நடக்குது. மரணங்கள் என்றைக்குமே மாறுபடலை, மரணங்கள் ஒன்று தான்.
இடம்தான் வித்தியாசமாக மாறுது. இதுவும் ஏழைங்கிறான், ஒருத்தன் பணக்காரங்கிறான். மரணம் எப்பயுமே ஏழை இல்லை. அது வந்து காலகட்டத்துக்கு ரெண்டு பேர்த்துக்குமே சமமாக வந்து அருள் பலிக்கிறது மரணம். ஆனால் அந்த மரணத்திலிருந்து நாம் தப்பிக்கணுங்கிறது தான் நால்வர் பெருமக்களும் 63 நாயன்மார்களும் நானாசிரியர்களும் நமக்கு உபதேசம் பண்ணிக்கிட்டு வராங்க. நம்ம ஈஸியான முறை தான், உங்களுக்கு தான் புரிய மாட்டேங்குது. தினசரி கோயிலுக்கு போயிட்டு இருக்கும்போது என்னடா தினசரி கோயிலுக்கு போ கோயிலுக்கு போ கோயிலுக்கு போன்னு சொல்கிறாங்கன்னா தப்பாக நினச்சிக்க வேண்டாம். நீங்கள் கோயிலுக்கு வர வர என்ன பண்ணுறோம்னா அந்த பயிற்சிகள், அந்த மன எண்ணங்கள், உங்களுக்குள்ளே மன எண்ணங்கள் வந்து சீராகும். இதெல்லாம் தேவையற்றது, இது நமக்கு நிரந்தரம் இல்லை அப்படின்னு ஒவ்வொன்றா உங்கள் உடம்புல ஒட்டிக்கிட்டு இருக்கும். எல்லாமே ஒரு உனி, ஒரு ஒரு உனின்னு உனி பார்த்துருப்பீங்க. அப்படியே ரத்தத்தை குடிச்சிக்கிட்டு இருக்கிற உனிக்கு தான் இந்த உறவுகள், நம்ம பிள்ளைங்க, நம்ம எல்லாம், நம்ம ஒரு குடும்பம், நம்ம என்னென்னவெல்லாம் நினச்சிட்டு இருக்கிறோமோ இந்த உலகத்தில் அத்தனையும் நம்ம உடம்புல பிடிச்ச இந்த உனின்னு சொல்லுவாங்க. நம்ம ரத்தத்தையே அது குடிச்சிக்கிட்டு இருக்கும். அது ஒரே வேலை, அதெல்லாம் எங்கேயும் போய் சம்பாதிக்காது. நீ சம்பாரித்து இந்த உடம்புல அதையும் இதையும் சம்பாரித்து ஓத்த நெப்பி வச்சிருப்ப, அதில் வந்து ரத்தம் உற்பத்தியாக இருக்கும். அந்த ரத்தத்தையே குடிக்கக்கூடிய உனி மாதிரி தான் இந்த உலகம். இந்த உலகம் ஒரு ரத்தத்தை கடைசி வரைக்கும் உறிஞ்சி எடுத்துக்கிட்டு தான் விடும். இந்த உலகத்தை நம்பினா அது உன் ரத்தத்தை முழுசாவே சுத்தமாக முடிச்சிடும். அதனால தான் சொல்கிறோம், திருக்கோயிலுக்கு வரும்போது உடல் ரத்தங்கள் எல்லாம் தூய்மையாகிறது, இறையாற்றல் பெறுகிறது. அங்கே சிவபெருமான் தான் நிலையானவர், இங்கு எதுவுமே நிலையில்லாது. இது எல்லாமே உனி மாதிரி நம்மளை கொன்று எடுக்கக்கூடிய ஜீவராசிகள் தான் இருக்குது. நம்ம இறைவனை கொண்டு போய் அவரோட திருவடி சேர்த்துறவங்க ஒருத்தர் கூட இல்லை. அதனால தான் கோயிலுக்கு வரும் பொழுது இந்த உனியெல்லாம் இருந்தால் பிடிங்கி எஞ்சிருங்க. அதெல்லாம் நீங்கள் உங்கள் ரத்தம் குடிச்சே விடும். இருக்கிறதெல்லாமே உங்களை சுத்தமாக குடிச்சு விட்டு இல்லை ரத்தத்தையே உறிஞ்சி எடுத்து விட்டு தான் ரத்தமே இல்லாமல் சிவபெருமான் கோயிலில் வந்து கிடக்கும்போது மதியானம் ஒரு சாமி ஒரு சோறு போடுறாரு அந்த ஏழை மக்களுக்கு. அது மாதிரி நீங்கள் ஒரு நிலை நமக்கு அவங்களுக்கு வந்திருக்குது, நமக்கு வரலன்னு மட்டும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. எந்த சூழ்நிலையிலையும் நமக்கு வரும். எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக வாழ்ந்தாலும் கடைசியாக அந்த முடியாத காலத்தில் எல்லாம் கழிவுகளை வெளியேற்றும் பொழுது தூக்கிட்டு வந்து வெளியில் போட்டுறாங்க, சின்னதாக ஒரு கொட்டாய் போட்டு, இதில் கிடக்கட்டும் எங்கள் அப்பா அப்படின்னு.
இப்போ என் அப்பா எனக்கு சம்பாதிச்சான், சொத்து சேர்த்தனான், காடு வாங்கினான், கார் வாங்கினான், இன்றைக்கி பேங்கில் இவ்வளோ பேலன்ஸ் இருக்குதுன்னெலாம் பார்க்க மாட்டாங்க. ஈசா ரொம்ப வெறும் நாற்று அடிக்குது, எங்கள் அப்பா உடம்பு நாற்று அடிக்குது, ஐயோ அந்த பணம் காசு பணமெல்லாம் நாற்று அடிக்காது, ஐயோ எங்கள் அப்பா என் உடம்பு இன்னைக்கு நாற்று அடிக்குது, ஐயோ என்னால் சாப்பிட முடியல. அவர் எத்தனை நாத்தத்தில், எத்தனை கஷ்டத்தில், எத்தனை வேர்வை நாற்றத்தில் அந்த பணத்தை சேர்த்திருப்பார். இன்றைக்கி அப்பா உடம்புலேருந்து ஒரு வாசம் வருதுன்னா உன்னால் ஏற்றுக்க முடியல. அந்த காசு பணத்தையும் அப்படியே ஒதுக்கிப்பட பார்க்கலாம், முடியாது. காசு பணம் அவங்க சம்பாரித்த காசு பணம் என்றைக்குமே நாற்றம் அடிக்காது, அது அவங்களுக்கு மணக்கும். அவங்க எல்லாமே சுயநலமாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த மனுஷனை கடைசி காலத்தை ஐயோ நாற்று அடிக்குது, அது ஏதோ அந்த வயசான காலத்தில் தான் அதிகமாக சாப்பிடணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். அப்போ எல்லாம் சாப்பிட்டு அவரால் எந்திரிச்சு வெளியில் பாத்ரூம் போக முடியாது, கட்டிலேயே போயிடுவார். அதை இன்னைக்கு சுத்தம் பண்ணுறதுக்கு யாராவது ஒருத்தர் இருக்க முடியுமா? வாய்ப்பு இல்லை. ஏன்னா உலகம் ஓடிக்கொண்டு இருக்கிறது, அவங்கவுங்க வேலையை தான் பார்க்குறாங்க, அவங்கவுங்க சுயநலத்தால் தான் இருக்கிறாங்க. ஒரு சில பேர்த்த போட்டு கொன்று கூட போடுறாங்க. இதெல்லாம் நம்ம எத்தனை நாளைக்கு பார்த்துட்டு இருக்க முடியும்னு. அப்படிப்பட்ட ஒரு கடைசி காலம் நாம் எப்படி வாழ போகிறோம்? இன்னும் ஒரு 10 வருஷம் நம்மளால் நன்றாக நடக்க முடியும், வாழ முடியும். அந்த எதிர்காலத்தை நம்மளை யார் வந்து பாதுகாப்பாங்க? குடும்பம் கண்டிப்பாக பாதுகாக்காது. அதுவும் இன்னைக்கு இருக்கிற குடும்பம் சுத்தமாக பாதுகாப்பு. அன்றைக்கு கூட ஒரு கூட்டு குடும்பம், பங்கு பங்காளிங்க இருந்தாங்க, பாதுகாத்தாங்க. வந்து பார்த்துக்கிட்டு உரம்பரையாக வந்து பார்க்குறவங்க கூட இன்னைக்கு குறைஞ்சி போயிட்டாங்க. ஒரு ஆறுதல் சொல்கிறவங்களும் இன்னைக்கு குறைஞ்சி போயிட்டாங்க. இன்றைக்கி அவன் அப்படி தான் வேணும், அவன் யாருக்கு என்ன செஞ்சான், அவன் குடும்பம் குடும்பம்னு சம்பாரித்து வச்சுக்கிட்டு இருந்தான், யாருக்காவது 10 ரூபாய்க்கு டீ வாங்கி கொடுத்தானா அவன் கடந்து சாவிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இன்றைக்கி அதிகமாகிட்டாங்க. அந்த அளவுக்கு மக்களிடத்துல அந்த பெருங்கருணைகள்லாம் குறைஞ்சதுனால எல்லாம் ஒதுக்கப்படுறாங்க. இதையெல்லாம் உணர்ந்து தான் நம்ம சாமி இப்போ இந்த நிலையில் நாம் வந்து தினசரி கோயிலுக்கு வரும்பொழுது எதை பற்றியுமே எதிர்பார்க்க மாட்டோம். ஒரு கம்பீரமாக இருப்போம். மரணத்தை பற்றி கவலை இல்லை, யாரும் எனக்கு உதவி செய்ய வேண்டியதில்லை. அந்த உடல் வந்து ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கும். உயிர் வந்து இப்போ அந்த இறுதி காலத்தில் சிவபெருமான் அவ்வளோ ஒன்றும் உங்களை கேவலமாக விட்டுற மாட்டாருங்க. கோயிலுக்கு வரா அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த உயிர் கேவலமாக போயிடாது. நைட்டு போய் படுத்தாருங்க, சாமி கூப்பிட்டுட்டாருங்க, நல்லா தாங்க பேசிக்கிட்டு இருந்தார் அன்பர்கள்ட்ட. நைட் சாயங்காலம் கோயிலுக்கு வந்தாருங்க, விடிஞ்சு சாமி நல்லா கூப்பிட்டுக்கிட்டாருங்க. ஒரு நாள் கூட படுக்கலைங்க. அப்படி அப்படி ஒரு வாழ்க்கையை தருவார். அது ஒன்று கொடுத்தா போதாதா? 10 நாளைக்கு நான் கடந்து நாய் மாதிரி கடந்து நான் அவங்க ஐயோ அப்படி கிடக்கிறாரு இப்படி கிடக்கிறாரு, சாப்பிட்றாரு, அங்கே அசிங்கம் பண்ணி வைக்கிறாரு, இங்கே அசிங்கம் பண்ணி வைக்கிறாரு, பேச்சு இல்லாமல் இருந்தால் போதாதா நமக்கு? இதெல்லாம் நம்ம உணர்ந்து தான் நாம் செயல்முறைக்கு வரணும்.
அது மாதிரி நீங்கள் எதிர்காலத்தில் தினசரி கோயிலுக்கு வாங்க, திருமுறைகளை பாடுங்க, எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். சிவபெருமானே கண்ணொளியாக அடியார்களிடத்தில் இருக்கிறார். கண்ணும் கருத்துமாக அடியார் பெருமக்களிடத்தில் இருந்து மக்களுக்கு சேவை செய்கிறார். இது ஒரு சூட்சகமான மந்திரம். அடியார்களை பயன்படுத்தி கொண்டுதான் மக்களுக்கு இறைநிலைகளை உணர்த்துகிறார். இறையாற்றல்களை மக்களிடத்தில் கொண்டு செல்வதற்கு நால்வர் பெருமக்கள் இருந்தார்கள். அதை சார்ந்து நம்ம அன்பர்கள் எல்லாம் 63 நாயன்மார்கள் அந்த காலகட்டங்களில் வாழ்ந்து இறைவன் பெருமைகளை உணர்ந்து வாழ்ந்தார்கள். இப்போ இருக்கிற நானாசிரியர் பெருமக்கள் அதை பற்றி பேசி கொண்டு வருகிறோம். எதிர்காலத்தில் இறைவனை சிந்தித்து வாழ்வோம். சிவா திருச்சிற்றாம்பலம். நாளை சந்திப்போம்.